Hi friends, welcome back to my channel. Friends, நான் வந்து மலர் மருந்து ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு சீரீஸ் போட்டுட்ருக்கேன். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கன்னி ராசி பற்றி தான். ஸோ ஏற்கனவே முதல் ராசியிலேருந்து இதுக்கு முன்னாடி இருக்கிற சிம்ம ராசி வரைக்கும் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு அந்த ராசி நீங்களாக இருந்தாலோ இல்லை உங்கள் தெரிஞ்சவங்களாக இருந்தாலோ நீங்கள் அதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அண்ட் அந்த எல்லா வீடியோஸ்லேயும் சொல்கிற அதே விஷயம்தான். நான் வந்து ஒரு அஸ்ட்ராலஜர் கிடையாது. ஆனால் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறவங்க கிட்ட ஒவ்வொரு ராசியினரும் அவங்களோட குணங்கள் நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறது மூலமாக இது சில பேஷண்ட்ஸ் நம்மக்கிட்ட வரும்போது அவங்கள பற்றின நிறைய விஷயங்களை வந்து ஓப்பன் அப் பண்ண மாட்டாங்க. ஸோ அப்படி பண்ணாதப்ப அவங்க சொல்கிற எல்லாமே எப்படி இருக்கும்னா சுச்சுவேஷன் பற்றி மட்டுமே பேசுவாங்க. எனக்கு இப்போ இந்த பிரச்சனை இருக்குது, இதுக்கு மலர் தீர்வு வேணும் அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் நம்ம அதை எந்த கோணத்தில் யூஸ்வலாகவே மலர் மருந்து படித்தவங்க நல்லா தெரிஞ்சவங்க எப்படி அணுகுவாங்கன்னா அவங்களோட இயற்கை குணம் எப்படி இருக்குது, அந்த குணம் வந்து ரொம்ப சில விஷயங்களுக்கு அவங்களுக்கு வந்து ரொம்ப அது ஒரு பிரச்சனையாக வந்து இருக்குது அப்படின்னா அந்த ஒரு குணங்களுக்குரிய ரெமெடி ஒன்று கொடுக்கறதோட அண்ட் இப்போ இருக்கிற அட் ப்ரெசண்ட்டோட சுச்சுவேஷன்ஸ்க்கும் ஒரு ரெமெடி கொடுப்போம். ஸோ அப்படி கொடுக்கும்போது அது ஃபாஸ்ட்டாக ரெக்கவர் ஆகும். அந்த வகையில் தான் நான் இந்த மலர் மருந்துக்காக இந்த அஸ்ட்ராலஜி பற்றி ஒவ்வொரு ராசியுடைய கேரக்டர்ஸ் பற்றியும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அந்த இதை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அப்போது கன்னி ராசிக்கு பொதுவாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கன்னி ராசியினர் வந்து இயற்கையிலேயே ரொம்ப அமைதியானவங்க. அதே சமயத்தில் ரொம்ப ரொம்ப நியாயம் தர்மம், அவங்க யாரையும் அடுத்தவங்கள அவங்க ஃபோர்ஸ் பண்ணவே மாட்டாங்க. பட் அவங்க வந்து ரொம்ப எத்திக்ஸாக கரெக்டாக ரொம்ப நியாயமாக லாயலாக அவங்க வந்து இருப்பாங்க. ஸோ அவங்கள பார்க்கும்போது இவங்களுக்கு இவ்வளோ விஷயம் தெரியுமா அப்படின்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. அவ்வளோ விஷயம் அவங்களுக்குள்ள எல்லா ஒரு ஒரு நாட்டில் நடக்கிற நாட்டு நடப்புகள் பற்றியோ இல்லை ஒவ்வொரு விஷயத்துலையும் அவங்க தெரிஞ்சுக்கிற இது எப்படி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ ஆனால் அதை வெளியில் வந்து வாலண்டியராக போய் சொல்ல மாட்டாங்க. ஆனால் அவங்கள பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வாலண்டியராக சொல்ல மாட்டாங்க. ஆனால் ஒரு விஷயத்துக்காக போய் உட்கார்ந்து ஏதாவது பேச ஆரம்பிச்சுட்டா அவங்கக்கிட்ட மாட்டிட்டா நம்ம வெளியில் வரமாட்டோம் அப்படின்னு அவங்கள பற்றி சொல்கிறாங்க. பட் வாலண்டியராக அவங்க வந்து அட்வைஸ் பண்ணுற ஒரு குணம் வந்து இந்த கன்னிராசினருக்கு கிடையாது. அப்போது இவங்கக்கிட்ட என்ன நெகட்டிவ் இருக்குது? எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்குது இல்லையா? ஸோ நெகட்டிவ்னு பார்த்தோன்னா இவங்களால பழைய விஷயங்களை மறக்கவே முடியாது. ஒரு மாதிரி ஒரு ஷாக்குக்கு வந்து அவங்க போயிடுவாங்க. அந்த பழைய விஷயங்களோட எக்ஸ்பீரியன்ஸில் இருந்து தான் அவங்க அடுத்த விஷயங்களையே மூவ் பண்ணுவாங்க. லைக் இவங்க வந்து கோழைகள்னு சொல்ல முடியாதுன்னு சொல்கிறாங்க. பட் ஏதாவது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நடந்திருந்தா அந்த எக்ஸ்பீரியன்ஸில் இருந்தே வந்து அப்படி ஸ்டெடியாக நின்று அந்த ஷாக்லேருந்து வெளியில் வர மாட்டாங்க. அண்ட் அப்படி ஒரு கேரக்டர் இருக்கனால இவங்க யூஸ்வலாக எப்படி இருப்பாங்கன்னா, எந்த ஒரு டெசிஷனுமே எடுக்கும்போது இதுவா அதுவா, அதாவது நிறைய விஷயங்கள் கையில் வச்சுக்க மாட்டாங்க. பட் இது இது நல்லதா இது நல்லதா, இது எடுக்கலாமா வேண்டாமா, இந்த ட்ரெஸ்ஸா அந்த ட்ரெஸ்ஸா அப்படிங்கிற ஒரு டியூயல் மைண்ட் எப்பயுமே இருக்கும். அதுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஒரு ஒரு சோழ லைக் அவங்களோட ஃப்ரெண்டாக இருக்கலாம், அவங்களோட பார்ட்னர் லைஃப் பார்ட்னராக இருக்கலாம், இல்லை பசங்களாக இருக்கலாம். ஸோ அவங்கக்கிட்ட இருந்து ஒரு சப்போர்ட் அந்த மாதிரி மட்டும் இவங்க தேடுவாங்கன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு அடிக்ஷன்ஸ் வந்து இவங்களுக்கு மோஸ்ட்லி, ஏன்னா இவங்க வந்து அந்த பழைய நினைவுகள் அந்த பழைய ஷாக் எப்பயுமே மாட்டிக்கிறதுனால அது ஒரு மாதிரி அதை மறக்கிறதுக்காக மோஸ்ட்லி கன்னிராசினர்கள் ஏதாவது ஒரு அடிக்ஷனில் அவங்க இருப்பாங்க. அதை விட்டு வெளியே வரவும் மாட்டாங்க. திருப்பி திருப்பி அதே மிஸ்டேக்ஸ், அது தப்புன்னு தெரிஞ்சாலும் அந்த அடிக்ஷன் விஷயத்தில் கொஞ்சம் ஸ்டெடியாக இருப்பாங்க. அதுலேருந்து மாறுறதுக்கு ட்ரை பண்ணவே மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுதான் இவங்களோட குணாதிசயங்கள். ஸோ இப்போ நான் மேற்கொண்ட எல்லா விஷயத்துக்கும் நம்ம ரெமெடி எடுக்கணுமானா இல்லை. நீங்கள் உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு இந்த கேரக்டர்ஸில் கன்னிராசினர் உங்களுக்கு இந்த கேரக்டர் எனக்கு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா மட்டும் அதற்குரிய ஒவ்வொரு ரெமடியும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதில் நான் சொல்ல போகிற எல்லாத்துலேயும் மொத்தமாக வந்து ஒரு வேலைக்கு இது எல்லாமே பில்ஸாக கிடைக்கும். ஒரு வேலைக்கு பத்து பில்ஸ் எடுக்கலாம். அப்போது அட் அ டைம் அஞ்சு வகையான மருந்து, ஒவ்வொரு மருந்துலேருந்து ரெண்டு பில்ஸ் எடுக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து மூணு தான் எனக்கு தேவைப்படுது அப்படின்னா ஒன்று ஒன்றுல இருந்து மூணு மட்டும் எடுத்துக்கலாம். ஸோ மூணு வேளை எடுக்கலாம். அட்லீஸ்ட் இரு வேளையாவது, மதியம் தேவையில்லை, மோஸ்ட்லி மார்னிங் அண்ட் நைட் தேவைப்படுது. மதியமும் வந்து நீங்கள் வீட்டில் தான் இருக்கீங்க, ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு மதியமும் நீங்கள் எடுத்துக்கலாம். எப்படின்னா சாப்பிட்றதுக்கு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி எடுக்கணும். அப்படின்னு இல்லை கொஞ்சம் வயிறு எம்டியாக இருக்கணும். பட் யூஸ்வலாகவே இந்த சாப்பாடுன்ற ஒரு விஷயத்தை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் எந்த மருந்துனாலும். ஸோ அதோட கன்சிடர் பண்ணும்போது சாப்பிட்றதுக்கு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி நீங்கள் இந்த தீர்வுகள் எடுத்துக்கலாம். ஓகே, அப்போ நான் வந்து தீர்வுகளை வரிசையாக சொன்னால் நீங்கள் உங்களுக்கு எது தேவை அப்படிங்கிறத பிக் பண்ண முடியாது. ஸோ அதனால மேற் சொன்ன அவ்வளோ விஷயங்களில் ஒரு பாயிண்ட்ஸ் ஒரு அஞ்சு கிளப் பண்ணி நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்பர் ஒன், நீங்கள் ரொம்ப ஒரு அடிக்ஷனில் இருக்கீங்க, அந்த அடிக்ஷன்லேருந்து உங்களால் வெளியில் வர முடியல, அதுக்கு காரணம் ஒரு ஷாக்காகவும் இருக்குது அப்படின்னா யூஸ்வலாகவே ஒரு வடு இருக்குது, ஒரு ஸ்கார் இருக்குது, அதுலேருந்து நம்மளால் வெளியில் வர முடியல அப்படின்னா ஸ்டார் ஆஃப் பெத்லஹம் அப்படிங்கிற ஒரு தீர்வு ரொம்ப அருமையாக சப்போர்ட் பண்ணும். அண்ட் நான் சொன்ன மாதிரி பழைய ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் இருந்து முடிவுக்கு வந்துட்டு நான் அதை மாற்றிக்கவே மாட்டேன், எனக்கு இப்படி ஒரு அவமானமோ இல்லை எனக்கு இப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்தது, நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணி லேக் ஆகிட்டேன், அதுக்கப்புறம் நான் பண்ணவே மாட்டேன், நான் சும்மானாலும் இருப்பேன் அப்படின்னு சொல்கிற கேரக்டர் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா ஜென்ஷன் அப்படிங்கிற ஒரு மலர் தீர்வு உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். அதே மாதிரி அடிக்ஷனாக இருக்கீங்கன்னு நான் சொன்ன மாதிரி அந்த தப்புலேருந்து வெளியில் வரக்கூட நினைக்கல, இல்லை நீங்கள் நினச்சும் வெளிவர முடியல, ரெண்டில் எதா இருந்தாலுமே செஸ்னட் பட் அப்படிங்கிற ஒரு மலர் தீர்வும் வால்நட் அப்படிங்கிற மலர் தீர்வு. ஏன்னா இந்த ஒரு குணம் இருந்தால் இந்த ரெண்டு மலர் தீர்வு வேணும், வேற எந்த விஷயங்கள் கூட தேவையில்லை. பட் இந்த ஒரு அடிக்ஷனுக்கு ஏதாவது ஒரு ஷாக் தான். ஏன்னா யூஸ்வலாக இந்த ஸ்மோக் பண்ணுறவங்க, ஆல்கஹால் எடுக்கிறவங்க, இல்லை ஈவன் ஸ்வீட் கிரேவிங்ஸ் இருக்கிறவங்க கூட சொல்கிற விஷயம், எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, இல்லை என்னோட கவலைகள் மறக்கிறதுக்காக நான் எடுக்கிறேன், அன்னைக்கு ஒரு ஷாக் இருந்தது, எங்கள் என்னோட நெருக்கமானவங்களை நான் இழந்துட்டேன், அதுலேருந்து நான் செய்கிறேன், இந்த மாதிரி சொல்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா அந்த ஸ்டார் ஆஃப் பெத்லகமும் இந்த வால்நட் அண்ட் செஸ்னட் பட் மூணு கம்பைண்டாக எடுத்தீங்கன்னா ரொம்ப அருமையாகவே நீங்கள் கொஞ்ச நாள்லேயே அந்த பிரச்சனை, அந்த என்ன அடிக்ஷனில் இருக்கீங்களோ அதுலேருந்து நீங்கள் வெளியில் வரலாம். வெளி வந்ததுக்கப்புறம் அதை கண்ட்ரோல் பண்ண முடியலையே அப்படிங்கிற ஃபீலிங்ஸும் இந்த வால்நட் அப்படிங்கிற ஒரு தீர்வு எடுக்கும்போது உங்களுக்கு அந்த ஒரு மனநிலைமையே இருக்காது. எப்போ வரைக்கும் எடுக்கணும், நீங்கள் அதை மனப்பூர்வமாக மாறி அதை தொடவே இல்லை, அந்த அடிக்ஷனுக்குள்ளே நான் இப்போ இல்லை, வெளியில் வந்துட்டேன் அப்படிங்கிற வரைக்கும் நீங்கள் இந்த தீர்வுகள் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ ஷாக் சொல்லியாச்சு, அண்ட் அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து வர்ற விஷயங்கள் பேசியாச்சு. அண்ட் kanni rasi பொறுத்த வரைக்கும் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும், ஆனால் ரொம்ப சோம்பேறி, ஒரு லேசினஸ், ஒரு ஸ்கெடியூல் போட்டு, அதான் நான் சொன்ன மாதிரி ஸ்கெடியூல் போட்டு this R that அதை ஒரு பிளான் பண்ணி ஒர்க் பண்ண அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம். ஸோ அப்படி நீங்கள் இருக்கீங்க, உங்கள் கெரியரில் கூட நீங்கள் அந்த மாதிரி இருக்கீங்கன்னா நீங்கள் எடுத்துக்க வேண்டிய மலர் தீர்வு எல்ம், அதாவது இஎல்எம், எல்ம் அப்படிங்கிறதும் அது கூட சேர்த்து உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி, அதை நான் சொன்ன மாதிரி எது இதுவா அதுவாங்கிற ஒரு கன்ஃபியூஷன்ஸ் எப்பயுமே இருக்குது. ஆனால் இப்படிப்பட்ட பர்சனுக்கு நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணனா, இல்லை வீட்டுக்கு கதவை பூட்டினேனா, இதை நான் எங்கே வச்சேன், பத்திரமா வச்சுட்டேனான்ற ஒரு கன்ஃபியூஷன்ஸ் கூட இருக்கும். ஸோ அப்படி நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா ஸ்க்லராந்தஸ் அப்படிங்கிற ஒரு மலர் தீர்வு உங்களுக்கு ரொம்ப அருமையாக உபயோகமாக இருக்கும். பட் அதே மாதிரி இந்த கன்னிராசிக்காரர்கள் ரொம்ப அமைதியாக இருக்கிறவங்கள மாதிரி இருந்தாலும் ஒரு முன்கோபம் இதுக்கு ஒரு ரொம்ப பெரிய ஆடடாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் அவ்வளோ சீக்கிரம் வராது.
பட் அவங்க அடுத்தவங்க சுதந்திரத்துலையும் தலையிடாதனால அவங்களோட சுதந்திரத்தில் யாராவது தலையிட்டா அந்த டைம் ரொம்ப எரிஞ்சு விழுவாங்க. பட் ஆனால் அதுக்கு அடுத்து அவங்க அந்த கோவப்பட்ட விஷயங்கள் அவங்களுக்கு கண்டிப்பாக ஞாபகம் இருக்காது. அதே மாதிரி அந்த யார் மேலே கோவப்பட்டாங்களோ அதையும் பெருசாக மனசில் வச்சுக்க மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு நடந்த அவமானங்கள் அதை ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக வச்சுருப்பாங்க. பட் இவங்க எல்லாரையும் எக்ஸ்கியூஸ் பண்ணிடுவாங்க. ஆனால் அந்த ஒரு முன்கோபம் இருக்கும். ஸோ அப்படி இருக்குது உங்களுக்கு அப்படின்னா நீங்களாவே உங்கள் முன்கோபத்தை மட்டும் குறைச்சிக்கணும்னு நினச்சிங்கன்னா வைன் விஐஎன்இ அப்படிங்கிற ஒரு மலர் தீர்வு உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். ஸோ இன்னொரு விஷயம், அந்த பழைய நினைவுகள் திருப்பி திருப்பி வரும்னு சொன்னோம் இல்லையா, அப்படி உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னா ஒயிட் செஸ்னட் அப்படிங்கிற மலர் தீர்வு உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ இப்போ நான் ஒவ்வொரு விஷயத்துக்கும் என்ன மலர் தீர்வுன்னு தனித்தனியாகவும் நான் வந்து பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்கேன். ஸோ திருப்பி அதனால் இதை சம்மரைஸ் பண்ண வேண்டியதில்லை. ஸோ உங்களுக்கு என்ன குணாதிசயம் இதில் இருக்குது, ஒரு தடவைக்கு பத்து மலர் மருந்து எடுக்கலாம், தீர்வுகள் எடுக்கலாம்னு நம்ம சொல்லியிருக்கோம், பத்து பில்ஸ். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தேவையானதை மட்டும் ஹோமியோபதி ஷாப்பில் வாங்கி வச்சுட்டு பில்ஸாக எடுத்துக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி உங்கள் ஃபேமிலியில் யாராவது இருக்கலாம், நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருக்கலாம். ஸோ அவங்களுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுடைய அக்செப்டன்ஸோட பேரில் அவங்க ஓகே சொல்லி, ஆமாம் நான் இப்படி இருக்கேன், எனக்கு தீர்வுகள் எடுத்துக்கிட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணுற பட்சத்தில் அவங்களுக்கும் இந்த மலர் தீர்வுகள் பற்றி நீங்கள் சஜஸ்ட் பண்ணுங்கள், வாங்கி கொடுங்க. ஸோ மற்றொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.